Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க நல்ல பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைந்துள்ள ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோடு பாயிண்ட்டு, போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி ஐநூறு அடி வருங்க. அதனால் ரோடு பேஸ் பிரச்சனையே கிடையாது. சூப்பரான இடம். ரெண்டரை ஏக்கர்னால நல்லா ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி கம்மியாக ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. திருச்சிக்காரங்க கூட ரெண்டு மூணு பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னாக்கா உடனே கால் பண்ணிவிட்டு நேராக வந்துடுங்க. ஏன்னா இந்த லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நாளைக்கு நிற்காது, உடனே சேல் ஆகிடுங்க. ஏன்னா உடனே விற்று தீரக்கூடிய இடம் இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராக நல்லா ஒரே ஸ்கொயராகவும் இருக்குது. நல்லா ரோடு பாயிண்ட்டும் நானூறு ஐநூறு அடி வருங்க. ஈசானிய மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது. இவங்க வந்து ஒரு போர் போட்டிருக்காங்க, இன்னும் சர்வீஸ் வாங்கலைங்க. நம்ம தான் சர்வீஸ் வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு அழகான கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு ஆகும். அது இல்லாத நாம் வந்து இதில் விவசாயம் பண்ணணுன்னாலும் சூப்பராக செஞ்சுக்கலாங்க. ஏன்னா இது பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரும்பு தோட்டம், நெல் வயல் தோட்டம், அந்த மாதிரி தோட்டங்கள்லாம் சூப்பராக இருக்குது. அதனால் அழகான தோட்டம் வேணாலும் அமைச்சிக்கலாங்க. இது இடம் வந்து பார்த்திங்கனாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்ட எல்லை, அதாவது துறையூர்லேருந்து புத்தனாம்பட்டி போகிற ரோடு பாயிண்ட்லேயே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நானூறு மீட்ரு ஐநூறு மீட்ரு வருங்க. அதனால் இங்கே நம்ம பஸ் ஏறிங்க அழகாக நடந்து போயிடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் சூப்பரான இடம். செம்மண் பூமிங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செம்மண் பூமி வேணும்ன்ட்டு. பாருங்கள், வாங்கி அழகாக பயன்படுத்திக்குவாங்க. இந்த இடம் கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். ஏன்னா நான் சில வீடியோக்களை சொல்லியிருப்பேன், இந்த இடம்லாம் உடனே விற்றுருன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு வாரத்தில் சேல் பண்ணிவிடுவோம். அதனால் வேணுங்கிறவங்க உடனே வந்தீங்கன்னா உடனே வாங்கிக்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து பதினஞ்சு இருபது நாள் கழித்து மெதுவாக போகலாம், இன்னும் வீடியோ போடட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னீங்கன்னா இந்த இடம்லாம் கிடைக்காது. உடனே சேல்ஸ் ஆகிடும். நல்ல இடம் பாருங்கள், நல்லா ஒரே ஸ்கொயராகவும் நீட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்கள் தோப்பு கூட அழகாக அதில் அமைச்சிக்கலாம். நல்லா குபேர மூலையில் ரோடு பாயிண்ட் தார் ரோடு ஒட்டியே வீட்டை கட்டிக்கிட்டு அருமையாக இருக்கலாம். இன்னொரு ரோடு எடுத்தால் கூட நம்ம இடம் அடிபடாத அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. ரோட்டை ஒட்டி நமக்கு காலி நிலம் நிறைய இருக்குது.
அதனால் சூப்பரான இடம், வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கிடைக்கும் போது வாங்கிக்கணும். அது மாதிரி நம்ம இதனுடைய டீட்டெயில்ஸ், அதாவது ஒரு ஏக்கர் விலை என்ன, இதில் என்னென்ன இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பாருங்கள். நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். அப்படியே உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி இடம் இந்த இடம் பிடிக்குதுன்னா உடனே வந்துடுங்க. அட்வான்ஸோடு வந்தீங்கன்னாக்கா நம்ம அழகாக உடனே ரேட்டு போய் ஓனர்கிட்ட ஃபைனல் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடலாங்க. கூடிய விரைவில் விற்று தீரக்கூடிய இடம் இதுங்க. ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.